ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கானை பார்த்த உடனே அதை கிளிக் பண்ணிடுங்க. உடனே நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக வரும். கண்டிப்பாக மினிமம் டெய்லி ஒரு கதை வீடியோ போட்டுகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான கதைகள் தான் அதில் இருக்குது, நாவல்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையும் கேட்டுட்டு அப்படியே லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் நம்ம சேனலுடைய குரோத்துக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகேவா? ஒரு அருமையான சிறுகதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். படித்ததில் பிடித்த கதை, மனதில் என்ன நினைவுகளோ அப்படிங்கிற ஒரு சிறுகதை பார்க்கலாம். என்னம்மா இது, பிளாஸ்க்ல பால் அப்படியே இருக்கு, பழங்களை கூட தொடல, இப்படி இருந்தா உடம்பு எப்படி குணமாகும்? முப்பது வயது இளைஞன் ஒருவன் ஆதங்கமாய் கேட்டான். பிடிக்கல ராகவா, வாய்க்கு சரிப்படல. அந்த ஆயாசத்தில் பெருமிதம் கலந்திருந்தது அந்த பெண்மணிக்கு. பிடிக்கலனா சாப்பிடாம இருந்துடுறதா? என்னங்க அந்த பார்சலை பிரிங்க என்ற மருமகள் ஒயர்கூடையிலிருந்து ஸ்டீல் தட்டை எடுத்தாள். கணவன் தந்த பார்சலில் இருந்து இடியாப்பத்தை எடுத்து தட்டில் வைத்து பால் ஊற்றி மாமியாருக்கு ஊட்டத் தொடங்கினாள். வேண்டாம் ருக்கு, சாப்பிட பிடிக்கலேமா. இன்னும் ஒரு வாரத்துல ஆபரேஷன், உடம்புல சக்தி வேண்டாமா, சாப்பிடுங்க அத்த. ஏக்கத்துடன் அவர்களையே பார்த்து கொண்டிருந்த விஜயா அதற்கு மேல் பார்க்க திராணியின்றி மறுபுறம் திரும்பி படுத்துக் கொண்டாள். கண்களின் உப்பு நீர் காது மடலை நோக்கி இறங்கியது. நரையோடிய அலையலையான கூந்தலும் களைப்பை மீறிய களையான முகமும் முன்பு எப்போதோ சாப்பிட்ட சத்துள்ள உணவின் வனப்பும் வாழ்ந்து கெட்டவள் என்பதை அப்பட்டமாய் காண்பித்தது. அது அரசு மருத்துவமனை. நீளமான வராண்டாவில் எதிரும் புதிருமாக நாற்பது படுக்கைகள். எவ்வளவுதான் அரசாங்கமும் ஹாஸ்பிட்டலும் சுத்தம் சுத்தம் என்று சுகாதாரத்தை வலியுறுத்தி இருந்தாலும் பொதுமக்களின் ஒத்துழைப்பு இல்லாததால் கட்டடத்தின் புதிய சுவர்கள் வெற்றிலை குதப்பிய எச்சிலால் அவமானம் பூசி நின்றன. டெட்டால் வாசத்தை மீறி மூத்திர வாடை சுமந்து வந்தது காற்று. பதினேழு வயது மகளை வீல் சேரில் வைத்து தள்ளிக்கொண்டு வந்தாள் பரமேஸ்வரி. மகளை சிரமத்துடன் குழந்தையைப் போல் தூக்கி கட்டிலில் படுக்க வைத்தவளை பார்த்தாலே உழைத்து களைத்த உடலும் உடையும் முகமுமாய் வறுமையின் கோட்டையில் வசிப்பவள் என்று சொல்லாமல் சொல்லியது. நான்கைந்து வீடுகளில் வீட்டு வேலை செய்பவள். கணவன் வயிறு முட்ட குடித்து உயிர் விட்டதால் ஒரே மகளின் வயிறு காயாமல் படிக்க வைத்து ஃபுட்பால் பிளேயராக தேசிய அளவில் நான்காம் இடத்தில் அமர்த்தி இருப்பதில் அசாத்தலான அவளின் உழைப்பு இருக்கிறது. மகளை இந்த அளவுக்கு உயர்த்த வாடகை தாயாகவும் இருந்திருக்கிறாள். கால்ல ஆபரேஷன் பண்ணிய புள்ளைய எதுக்கு பாத்ரூம்க்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு போற, பெட்லயே அக்கறையோடு கேட்டாள் பக்கத்து கட்டிலில் இருந்த விஜயா. இல்ல பாட்டி, சும்மாவே படுத்த இடத்துலயே சூச்சையெல்லாம் போயிட்டு இருந்தா எப்ப எழுந்து நடக்கிறதா?
டைமாச்சுடி காவியா, அம்மா கிளம்பட்டா? சீக்கிரம் வந்துடுவேன். சரிம்மா என்றாள் காவியா. பயிற்சியின் போது கால் முட்டியில் அடிபட்டு ரத்தம் உறைந்து நடக்க முடியாமல் ஆபரேஷன் வரை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பக்கத்துல நீ இருந்தா தானே? சில நாட்கள் பழகிய உரிமையில் சொன்னாள் விஜயா. புரியுதுமா எனக்கு. ஆனா ஒரு மனிதாபிமானத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு அவங்களே பார்த்துப்பாங்க. அதுக்கு மேல அவங்களால முடியாது இல்லையம்மா. நான் வேலை செய்யற வீடெல்லாம் வயசானவங்க, வேலைக்கு போறவங்கன்னு இருக்கிறவங்க, முடியலன்னு தானே வேலைக்கு வச்சிருக்காங்க. ஒரே அடியா லீவு போட்டா வேற ஆளை தேடிப்பாங்க. இப்பெல்லாம் வீட்டு வேலை கூட கிடைக்கிறது கஷ்டமா இருக்குமா. நீங்க கொஞ்சம் பாத்துக்கங்கம்மா. அம்மா, பாட்டியையே நான் தான் பாத்துக்கிறேன், போவியா என்றாள் கிண்டலாய். பாரேன், ரொம்ப வாய்டி உனக்கு. சிரித்தபடி கிளம்பினாள் பரமேஸ்வரி. போகும் அம்மாவையே பார்த்திருந்த காவ்யாவின் விழிகளில் நீர் பளபளத்தது. ஏமா அலற காவ்யா, கால் வலிக்குதா? பதட்டமாய் கேட்டாள் விஜயா. அதெல்லாம் இல்ல, ரொம்ப பாவம் எங்க அம்மா. பாட்டி, நான் சீக்கிரம் சரியாகி நல்லா விளையாடி ஸ்டேட் லெவல்ல ஜெயிப்பேன். கவர்மெண்ட்ல நல்ல வேலைக்கு சேர்ந்து எங்க அம்மாவை நான் நல்லா பாத்துக்கணும் பாட்டி. கன்னத்தில் உருண்டு வந்த முத்துக்களில் வைராக்கியம் மின்னியது. அந்த சிறுமியை பெருமிதமாய் பார்த்தாள் விஜயா. விஜயாவின் அறுபத்தைந்து வயது சரித்திரத்தில் அரசாங்க மருத்துவமனைக்கு முதன்முறையாக வந்திருக்கிறார். தவறு தவறு அனுப்பி வைக்கப்பட்டாள். ஆள் படை என்று ஏகபோகமாய் வாழ்ந்தவள் தான் விஜயா. கணவர் நாகேந்திரன் எந்த தொழிலை தொடங்கினாலும் பணமாய் கொட்டியது. பணம் சேர சேர நல்ல குணங்கள் விலக ஆரம்பித்தன. இவர்களுக்கு ஒரு மகனும் இரண்டு மகள்களும். எல்லோருக்கும் திருமணமாகிவிட்டது. செருக்கு மாமனிதர்களையும் மட்டமானவர்களாக ஆக்கும். இதை அறியாததாலோ என்னவோ நாகேந்திரனின் வியாபாரத்தில் பெரும் சறுக்கல் ஏற்பட்டது. ஒரு வழியில் வந்த பணம் பல வழிகளில் வெளியேறியது. கடன் நெருக்கியது. மிச்சம் இருந்த வீடுகள் சொத்துக்களை மூன்று பிள்ளைகளுக்கும் எழுதி கொடுத்துவிட்டு கடன்காரர்களுக்கு பட்டை நாமம் போட்டனர். செல்லா காசாகி போன செல்வாக்கு நாகேந்திரனை வெகுநாள் உயிரோடு வைக்கவில்லை. அவர் போன பின்பு விஜயாவின் நிலைமை இன்னும் மோசமானது. பலவித உடல் உபாதைகள் வாட்டி எடுத்தது. காச நோயும் இதய கோளாறும் அவளை உருக்குலைத்தது. எங்கே அவளின் காச நோய் தன் பிள்ளைகளை அணைத்துக் கொள்ளுமோ என்று பயந்த மருமகள் வலிய சண்டை போட்டு அவளை வீட்டை விட்டு வெளியேறச் செய்தாள். மகன் வாய்மூடி நின்றான். மகள்களை தேடிச் செல்ல பிரியப்படாத விஜயா தங்கை கமலாவிடம் அடைக்கலமானாள். இளம் வயதிலேயே விதவையான கமலா அக்காவை தாய் உள்ளத்துடன் அரவணைத்துக் கொண்டாள். விஜயாவின் இதயத்தில் மூன்று வால்வுகளும் அடைபட்டிருந்தது. சர்ஜரி பண்ணியாக வேண்டும். அவள் பெற்ற செல்வங்களிடம் சொன்னபோது பணமில்லை என்று கைவிரித்து விட்டனர். வேறு வழியின்றி அரசு மருத்துவமனையில் சேர்த்து விட்டாள் கமலா.
எக்ஸ்போர்ட் கம்பெனியில் பணிபுரிந்து கொண்டிருந்த கமலா அக்காவுடன் ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்து விட்டு காலையில் சென்று விடுவாள். கமலாவால் அன்பையும் அரவணைப்பையும் தன் முகத்தின் மூலம் மட்டுமே காட்ட முடியும். அவள் கெப்பாசிட்டி அவ்வளவுதான். விஜயா மூன்று வேளையும் ஹாஸ்பிட்டலில் தரும் உணவை சாப்பிட்டு வந்தாள். அம்மாவை மகனும் மகள்களும் ஒரே ஒரு நாள் வந்து பார்த்தனர். அதோடு சரி. இன்னும் இரண்டு நாட்களில் ஆபரேஷன். அதில் பிழைப்போம் என்ற நம்பிக்கை அதிகமாய் இல்லை அவளுக்கு. ஆனால் அதற்குள் தன் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பார்த்துவிட வேண்டும் என்று ஏக்கப்பட்டாள். கமலா போன் பண்ணி இருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் கண்டிப்பாக நாளை வருவார்கள் என்றும் சொன்னாள். அந்த வார்டில் ஒவ்வொரு கட்டிலை சுற்றியும் உறவுக்காரர்கள் கூட்டம் இருந்தது. என்ன பார்க்க வருவார்களா? இதோ இவர்களைப் போல. ஏன் என் பிள்ளைகள் இல்லை? பாசம் என்பதெல்லாம் பொய்யா? நான் வசதியாய் இருந்தபோது கமலாவுக்கு சிறு துரும்பு கூட கொடுத்ததில்லை. ஆனால் எந்த எதிர்பார்ப்புமின்றி அவள் காட்டும் அன்பில் சிறு அளவு கூட என் பிள்ளைகள் காட்டவில்லையே. காற்றை தராத கல் மரங்களால் யாருக்கென்ன லாபம்? நினைத்து வருந்தியவளுக்கு நெஞ்சு அடைத்தது. கண்ணீர் எட்டி பார்க்க முயன்றது. அப்போதுதான் பெரும் இரைச்சல், கூக்குரல்கள். தீ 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 பிடிச்சுக்கிச்சு, எல்லோரும் வெளியே ஓடுங்க ஓடுங்க. கும்பல் கும்பலாய் மனிதர்கள். முகத்தில் பீதி, ஓட்டத்தில் புயல் வேகம். எங்க எங்க? பக்கத்துல லேப்ல கரண்ட் பத்திக்கிட்டு எரியுது, சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க, வெளியே போங்க. தீ வேகமாய் அடுத்தடுத்த வார்டுகளுக்கும் பரவிக்கொண்டிருக்க, ஐயோ அம்மா சீக்கிரம் ஓடு. கையில் கிடைத்ததை அள்ளிக்கொண்டும் நோயாளிகளை தூக்கிக் கொண்டும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முண்டியடித்து ஓடிக்கொண்டிருந்தனர். ரமேஷு, தீபா எங்க இருக்கீங்க? எங்கும் கூக்குரல்கள், பயம், பீதி. புற்றீசல்களாய் வாசலை நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தனர். நெருக்கடியில் சிக்கி காலடியில் நசுங்கி உயிர்கள் நசுக்கப்பட்டன. விஜயா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். நடக்கவே சிரமப்பட்டாள். ஆனாலும் நடந்தாள். கடவுளே, கடைசியா என் பிள்ளைங்களை பார்க்க வரைக்குமாவது என்னை உயிரோட வச்சிரு. திடீர் அதிர்ச்சி அவள் இதயத்தை பிசைவது போன்ற வலியை தந்தது. மூச்சு அடைத்தது. அவ்வளவு கூட்டத்தில் முண்டியடித்து ஓட முடியவில்லை. அப்போதுதான் பாட்டி என்று குரல் கேட்டது. திரும்பி பார்த்தவள் அதிர்ந்து போனாள். காவியா கைகள் இரண்டையும் தூக்கி அபயக்குரல் எழுப்பிக் கொண்டிருந்தாள். பாட்டி, என்னை யாரையாவது விட்டு தூக்கிட்டு போக சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு, என்னை காப்பாத்த சொல்லுங்க, ஐயோ அம்மா அம்மா. தம்பி, அந்த பொண்ணை காப்பாத்துங்களேன், அவளால நடக்க முடியாது. எதிர்பட்டவர்களிடம் கெஞ்சினாள் விஜயா. அவரவர் தன் உயிரை அவரவர் தன்னுயிரை காப்பாற்றிக் கொள்வதில் முனைப்பாய் இருக்க, முதல்ல நீ ஓடுமா, உன் உயிரை காப்பாத்திக்க, அதோ அடுத்த வார்டு வரைக்கும் நெருப்பு பத்திக்கிச்சு, டேய் செழியா ஓடு ஓடு. முன்னே சென்ற சிறுவனை தொடர்ந்து ஓடினான் அந்த வாலிபன். விஜயாவின் வேண்டுகோளை யாரும் ஏற்கவில்லை, செவி சாய்க்கவில்லை. விஜயா காவ்யாவை நோக்கி ஓடினாள். தன் மனதை உறுதிப்படுத்திக் கொண்டு அவளை தூக்கினாள். கனமாயிருந்தாள். தூக்கி கொண்டு நடக்க சிரமமாயிருந்தது. ஆனாலும் நடக்காமல் ஓடினாள். மூச்சு வாங்கியது. கண்களை இருட்டிக் கொண்டு வந்தது. கால்கள் பின்னின. ஆனாலும் வாசலை நோக்கி ஓடினாள். நல்ல வேலைக்கு சேர்ந்து எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும் பாட்டி. காவ்யாவின் கண்ணீர் மொழி காதில் ரீங்கரித்தது. அதற்கு இந்த குழந்தை நடக்கணும், உயிரோடு இருக்கணும். உன்னோட பிள்ளைய பார்க்க வேண்டாமா? அந்த பொண்ணை இறக்கி விடு. பாசம் எச்சரித்தது விஜயாவை. ஆனாலும் ஓடினாள். வாசலை தொட்டுவிட்டாள். யாரோ ஒரு போலீசோ சிப்பந்தியோ காவ்யாவை வாங்கிக் கொள்ள விஜயா துவண்டு சரிந்தாள். கண்கள் நிலை குத்தின. உறைந்த கருவிழிகளுக்குள் தன் பிள்ளைகளும் அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் வரிசை கட்டி நின்றிருந்தனர். மனதில் என்ன நினைவுகளோ சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். ஸோ இந்த கதை வந்து குங்குமம் தோழி இதழில் வந்து வெளிவந்திருந்தது. சமீபத்தில் படித்தேன். ஸோ மனசை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி நிலைமைகள் வந்து இன்னைக்கு நேச்சராகவே பல குடும்பங்கள்ல இருக்குன்னே சொல்லலாம். அது மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு விஷயத்த நடைமுறையில் இப்போ இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு கருவாக எடுத்துக்கிட்டு இந்த கதையை எழுதியிருக்கிற அந்த எழுத்தாளர் யாருன்னு தெரியல. அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பிலையும் நன்றி, மிகப்பெரிய நன்றி. அதே நேரத்தில் இந்த கதையை குங்குமம் தோழி இதழில் வெளிவந்ததை பார்த்து நம்ம இந்த கதையை பதிவிட்டிருக்கோம். குங்குமம் தோழி இதழுக்கும் நன்றி. அவங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்து அது தெரிவிக்கப்பட்டால் இந்த கதை நம்ம சேனல்ல இருந்து நீக்கப்படும். நன்றி, வணக்கம்.